அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். இந்த ஆனந்த வாழ்வியல் சேனல்ங்கிறது என்னுடையது. எனது ஊர் சிவகாசி. சோதிடம், மருத்துவம் எனது தொழில். சோதிடம் சார்ந்த அத்தனை விஷயங்களும் பார்க்கப்படுகிறது. குழந்தை பிறந்ததுக்கு சாதகம் எழுதுதல், பலாபலன் பார்த்தல், வியாபாரத்துக்கு பேர் வைத்து கொடுத்தல், எல்லாம் சோதிடத்தில் என்ன உண்டோ அவ்வளவு உண்டு. எண்கணிதம், பெயரியல் தத்துவம், நியூமரலாஜி எல்லாமே பார்த்து கொடுக்குறோம். ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு கன்சனுக்கு இன்னும் நன்றாக ஓடுவது அல்லது பிரான்ச் ஓப்பன் பண்ணுவது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சோதிடத்தில் பண்ணப்படுகிறது. உணவை வைத்தியமாக வைத்து எல்லா நோய்க்கும் உணவும் செய்யப்படுகிறது. எல்லாமே ஆன்லைனும் உண்டு, நேரடியும் உண்டு. இன்றைக்கு நாம் ஒரு புதிய தொடர் பார்க்குறோம். இந்த தொடர் சோதிடத்தின் ரகசியங்கள். இதனுடைய தலைப்பு சோதிடத்தின் ரகசியங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சோதிடம் அதை பார்க்க விரும்பாத ஆட்கள் இந்த உலகத்திலே கிடையாது. யாராக இருந்தாலும் சோதிடம் பார்க்கணும், என்னன்னு தெரிஞ்சுக்கிடணும் ஒரு ஆசை, ஆவல் இருக்கும். ஒரு மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை அவன் ஜாதகம் ஓடிக்கொண்டே இருக்கும். இறப்புக்கு பிறகுதான் அந்த ஜாதகம் முற்று பெறும். இப்போ ஒரு ஜாதகத்தில் எப்படியெல்லாம் அணுக வேண்டும், அது சொல்லும் ரகசியங்கள் என்னங்கிறத இந்த தொடரில் பார்க்க போகிறோம். அதனுடைய முன்னோட்டம் இது. அதாவது கிரகங்கள் மொத்தம் 9. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. ராசிகள் 12. மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இதில் பிரதானமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, ஒருவர் உடனே கேட்பார், நம்ம சோசியம் பார்க்குறோன்னு தெரிஞ்சால் சார் இந்த துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்பார். அவருக்கு ராசி துலாம். ஒருத்தர் எனக்கு மேச ராசி சார் எப்படி இருக்கும் பார். அதாவது ராசியை சொல்லி எனக்கு எப்படி இருக்கும் என்று கேட்கிறார்கள். அது ஆவல். அதாவது ஒரு கட்டத்தில் 12 சாதகத்தில் 12 கட்டம். அதில் ஒரு ராசி என்பது 9 நட்சத்திர பாதங்களை கொண்டது. 2.25 நட்சத்திரம் 9 நட்சத்திர பாதங்களை கொண்டது. ஸோ ஒரு ராசியை மட்டும் வைத்து கொண்டு ஒருவருக்கு பலன் சொல்வது என்பது இன் ஜென்ரல், பொதுவான விதி.
உங்களுக்கு எந்த ஊருங்க? எனக்கு திருச்சிங்க. இது பொதுவானது. திருச்சியில் எந்த இடம், எந்த தெரு, எந்த டோர் நம்பர், ஆறு ஓடுதா, கிணறு இருக்கா, எப்படி எல்லாம் சொல்லி போஸ்டல் அட்ரஸ் அப்படிங்கிறாங்களா, அது ஸ்பெசிஃபிக். அந்த பெர்சனுடைய ஸ்பெசிஃபிக்குன்னு அர்த்தம். ஸோ ராசி என்பது ஜென்ரல், அதற்குள்ள ஸ்பெசிஃபிக்குன்னு ஒன்று இருக்குது. That is called லக்னம். ஒரு ஜாதகத்தில் லா இக் அப்படின்னு போட்டிருக்கோம், அதற்கு பேர் லக்கணம்னு பேர். அதுதான் அந்த ஜாதகரின் ஒன்றாம் வீடு. அப்போ லக்கணத்துக்கும் ராசிக்கும் என்ன வித்தியாசம்? அதாவது உங்கள் ஊரில் மழை பெஞ்சிச்சா அப்படின்னு கேட்குறோம். ஆமாய்யா மழை பெஞ்சிச்சு. மழை பெய்யும்போது எங்கேயா இருந்தீங்க? மழை பெய்யும்போது எங்கள் வீட்டில் இருந்தையா, வீடு ஓட்டை வீடுயா, நனைஞ்சிட்டேன், முன்னால் வாய்க்கால் உண்டு, அதை அடைச்சி தண்ணிலாம் கெட்டிருச்சு, தண்ணி வீட்டுக்குள்ளெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டேன், 2 நாள் காய்ச்சல் வந்துடுச்சும்பார். ஆக மழை பெய்ததா என்பது ஜென்ரல். அந்த நபர் தனக்கு என்ன நடந்ததுன்னு சொன்னார் இல்லையா, that is called specific. அதுதான் லக்கணம். ஸோ லக்கணம் ரொம்ப முக்கியம். ஒருவருக்கு ராசி தெரியும், அவர் பிறந்த நட்சத்திரம் தெரியும். இப்போ போய் அர்ச்சனை பண்ண போகிறாங்க, நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிலாம் இல்லை, நீ என்ன நட்சத்திரம்னு கேட்பார். மூலம் அப்படின்னு மூலம் சொன்ன உடனே தனுசு ராசியாக நமகன் ஆரம்பிச்சிருவார். அவருக்கு தெரியும் நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்கன்னு. ஸோ ராசி என்பது ஒரு விளைநிலம், லக்கணம் என்பது விதை. விதையும் இந்த நிலமும் சேர்ந்தது ஜாதகம். லக்கணம் என்பது விதை, ராசி என்பது நிலம். அந்த நிலத்தில் போடப்பட்ட விதை தான் லக்கணம். லக்கணம் என்பது உயிர், ராசி என்பது உடல். உடல் சொல்லும்போது மனமும் சேர்ந்து வந்துடும். அப்போ அதுதான் சந்திரனை மனக்காரகன்கிறாங்க. ஒருத்தர் தன் பிறந்த நட்சத்திரம் இது என்று சொன்னால் அந்த நட்சத்திரத்தில் சந்திரன் நின்றார் என்று அர்த்தம். ஒருவர் நான் அசுபதி நட்சத்திரங்க அப்படின்னு சொன்னால் அவருடைய பிறத்து டைம் அன்று கிரகங்கள் எந்த நிலையில் இருக்குன்னு பார்த்தா சந்திரன் அசுபதி நட்சத்திரத்தில் நின்றார், அதுதான் அவர் நட்சத்திரம். ஸோ ஒவ்வொருவரும் தான் பிறந்த நட்சத்திரத்தை சொன்னார்கள் என்று சொன்னால் சந்திரன் அங்கு நின்றார்னு அர்த்தம். சரி, சந்திரன் மட்டும்தான் அன்னைக்கு நின்றுட்டு இருந்திருப்பாரா? மீதி உள்ள 8 கிரகங்களும் ஏதாவது ஒரு நட்சத்திர கால் பிடிச்சி நின்றுருக்கும். அப்போ 9 கிரகங்கள் ப்ளஸ் லக்னம்.
லக்கணமும் ஒரு நட்சத்திர கால் பிடிச்சி நின்றுருக்கும். அப்போ 9 ப்ளஸ் லக்கணம் ப்ளஸ் மாந்தி, அப்போ 10 + 1 11. இவைகளெல்லாம் அந்த ஜாதகர் பிறக்கின்ற பொழுது எந்த நட்சத்திர பாதங்கள் நின்றது அப்படிங்கிறது it is a table. அந்த டேபிளுக்கு பேர் கிரக பாதாசாரம். அப்போ அந்த டேபிள் என்ன சொல்லும்? லக்கணம் எந்த நட்சத்திரத்தில் நின்றது, மீதி உள்ள 9 கிரகங்கள் எந்த நட்சத்திரத்தில் நின்றது, மாந்தி எந்த நட்சத்திரத்தில் பாதத்தில் நின்றது அப்படின்னு சொல்கிறது ஒரு டேபிள் கிரக பாதாசாரம். அப்போ லக்கணத்தை வைத்துத்தான் ஒருவருக்கு பலாபலன் சொல்ல வேண்டும். எல்லோருக்கும் லக்கணம் தெரிந்திருக்க வாய்ப்புகள் இல்லை. சாதகம் பார்க்க போகும்போது தான் அவருக்கு லக்கணம் தெரியும், தான் பிறந்த நட்சத்திரம் தெரியும், சிலருக்கு தான் பிறந்த நட்சத்திரம் உள்ள ராசி தெரியும். அப்போ ஒரு ராசி, உதாரணத்துக்கு மேச ராசின்னு எடுத்துக்குவாங்க. அங்கே லா இக்குன்னு போட்டிருந்தாங்கன்னா அவர் மேச லக்கணத்தில் பிறந்தார், அதுதான் அவருடைய 1ஆம் வீடு. சரி, அங்கே அசுவதி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் இருக்குது. அப்போ லக்கணம் அசுவதி 4 பாதம், பரணி 4 பாதம், கார்த்திகை 1 பாதம். இந்த 9 பாதத்தில் எதுலேயும் நிற்கலாம். அப்போ லக்கணம் நின்ற நட்சத்திர பாதம் தெரியும். அந்த வீட்டின் அதிபதி யார் அது பார்க்கணும். அப்போ மேச வீடு, அப்போ மேச ராசி, அதன் அதிபதி செவ்வாய். அப்போ லக்கணம் நின்ற இடத்தின் அதிபதி, லக்னம் ப்ளஸ் அதிபதி லக்னாதிபதி. அந்த லக்னாதிபதியும் எந்த நட்சத்திரத்தில் நின்றார்னு பார்க்கணும். இப்போ மேச வீடு என்பதற்காக செவ்வாய் அங்கே நிற்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. மீதி உள்ள கட்டங்கள் மொத்தம் 12 கட்டங்களில் அவர் எந்த இடத்திலும் நிற்கலாம், அவர் எந்த நட்சத்திர கால் பிடித்தும் இருக்கலாம். அப்போ லக்கணம் நின்ற நட்சத்திரம், அந்த லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடிய லக்கணம் நின்ற இடத்தின் அதிபதி அவர் நின்ற நட்சத்திரம் பாதம். பிறகு அங்கே வேறு எதுவும் கிரகங்கள் நின்றதா? அப்போ அந்த கிரகங்கள் இருந்தால் அவைகள் நின்ற நட்சத்திரம். இவையை ஏறும் வெளியே இருந்து பார்க்கின்றனவா, அவைகள் நின்ற நட்சத்திர பாதம். இவைகளெல்லாம் சேர்ந்துதான் ஒரு ஜாதகரனுடைய ரகசியத்தை சொல்லும். அப்போ இவ்வளவு தெரிஞ்ச பிறகுதான் ஜாதகத்தை திசை இருப்பு போட்டு இன்றைக்கு கோச்சாரத்தில் அதன் பலன் என்னன்னு சொல்ல முடியும். So it is an introduction for the further class. இது இன்றையினுடைய தொடக்கம். அடுத்து ஒவ்வொரு லக்கணம் ஒவ்வொரு கிரகங்களையும் விலாவாரியாக பார்த்துருவோம். சரியா? மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனது நம்பர் 9994577 500. எனது ஊர் சிவகாசி. சோதிடம் மருத்துவம் எனது தொழில். இது சார்ந்த கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் கன்சல்டேஷனுக்காகவோ எந்த விவரமும் என்னை அணுகலாம். நேரையும் வரலாம், ஆன்லைன் மூலமும் அணுகலாம். நன்றி, வணக்கம்.